சொகுசாக வாழ்கிறவர்கள் சமத்துவத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது சொ சமத்துவம்னா என்னென்னா, எல்லாருடைய வீடும் ஒரே அளவு தான் இருக்கணும். பெரிய வீடு, பங்களா வீடு, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளே வந்து வசிக்கிற வீடுகளில் இருக்கக்கூடாது. நீ என்ன வேணாலும் என்ன வேணாலும் வேலை பார்த்துக்கலாம், நீ எவ்வளோ வேணாலும் சம்பளம் வாங்கிக்கலாம். ஆனால் நீ வசிக்கிற வீடு வந்து ஒரு அளவு தான் இருக்கணும். பத்து அடிக்கு பத் பத்து அடி நீளம், பத்து அடி அகலம். அது ஒரு அறை, படுக்கை அறைன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு குட்டி ஒரு சமையலறை, ஒரு ஒரு கழிவறை ஒரு கழிவறை ஒரு குளியலறை. இவ்வளோ இதுதான் ஒருத்தருக்கு தேவையான வீடு இந்த உலகத்தில். நீ நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, நீ முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஆளுநராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த மாதிரி வீட்டில் தான் வசிக்கணும். இப்படி இதுதான் வந்து சமத்துவம். அது மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வேலை நேரம். நீ எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், முதலாளிகள்லாம் வந்து பார்த்தா பதினாறு மணி நேரம் வேலை பார்ப்பாங்க. தொழிலாளிகள் எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வேலை நேரம். அந்த மாதிரி நிறைய வகையில் அந்த சமத்துவத்தை அப்போ யார் விரும்ப மாட்டாங்க அப்படின்னா, யா இதுதான் சமத்துவம். இது இன்னும் நிறைய இருக்குது சமத்துவத்தில். சரி, இந்த மாதிரி சமத்துவத்தை யார் விரும்ப மாட்டாங்கனாக்கா, ரொம்ப சொகுசாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க சமத்துவத்தை விரும்ப மாட்டாங்க. ரொம்ப பெரிய பங்களா, அங்கே பத்து பதினஞ்சு வேலையாட்கள் அல்லது ரெண்டு மூணு வேலையாட்கள், நாலஞ்சு வேலையாட்கள் வச்சுக்கிட்டு வீட்டில் வேலைக்கு வேலைக்கு வே வீட்டு வேலை செய்வதற்கு வீட்டில் வேலை வேலையாட்களை நியமித்து சொகுசாக வாழ்கிற அந்த பணக்காரர்கள் இருக்காங்களோ, அவங்க வந்து சமத்துவத்தை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா சமத்துவங்கிறது என்னென்னா, வீட்டிலெல்லாம் வேலைக்கு ஆள் வச்சுக்கூடாது. ஒரு வீட்டோட அளவே இவ்வளோ தான், பத்து அடி அகலம், பத்து அடி நீளம், ஒரு அறை, அப்புறம் ஒரு கழிவறை, ஒரு குளியலறை, ஒரு சமையலறை. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். இதுதான் சமத்துவம். இந்த உலக இந்த ஒரு நாட்டில் அல்லது உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்க தான் துவைக்கணும். இதுதான் சமத்துவம். ஒருத்தர் பணம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறாரு, ஆள் வேலைக்கு ஆள் வச்சுக்கிறாரு. அது அப்படிலாம் இல்லாமல் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை அவங்க தான் சமைக்கணும், அவங்கவுங்க உணவுகளை அவங்கவுங்க தான் சமைக்கணும், அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்க தான் துவைக்கணும், அவங்கவுங்க இருப்பிடத்தை அவரவர்கள் தான் தூய்மை செய்ய வேண்டும். இதுதான் சமத்துவம். அப்போ இதை யார் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னா, ரொம்ப சொகுசாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. வீட்டில் ரெண்டு மூணு வேலையாட்களை வச்சுக்கிறவங்க, அல்ல பத்து பதினஞ்சு வேலையாட்களை கூட வச்சுப்பாங்க. பெரிய பங்களா, காரு கார் வச்சுக்கலாம், அதெல்லாம். ஆனால் பெரிய பங்களா இந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சமத்துவத்தை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதனால் சமத்துவத்தை விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். எல்லாரும் சமமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை, அப்படி ஒரு அப்படி ஒரு விருப்பம், அப்படி ஒரு அப்படி ஒரு விருப்பம் கொண்ட ஒரு மனநிலை நமக்கு தேவை. எல்லாருமே நம்மளை போல் இருக்கணும் அப்படின்னா, ஒரு கோடீஸ்வரர் இருக்கார், அவர் எல்லாரும் நம்மளை போல் இருக்கணும்னா அது நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது. எல்லாரும் அவர் அவர் எல்லாரும் கோடீஸ்வரராக இருக்க முடியாது. அது மாதிரி எல்லாரும் நான் எல்லாரும் சமமாக வாழ வேண்டும் அப்படின்னு யார் ஆசைப்படுவாங்கன்னா, எளிமையாக வாழ்கிறவர்கள் தான் ஆசைப்படுவாங்க. ரொம்ப சொகுசாக ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க எல்லாரும் நம்மளை மாதிரி இருக்கணும்னு அப்படி ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே இப்போது ஒரு கோடீஸ்வரர் பெரிய பங்களாவில் வசிக்கிறார், அவர் வீட்டில் நிறைய வேலைக்காரர்கள் வேலை பார்ப்பாங்க. அப்போ அந்த வேலைக்காரர்களும் இது மாதிரி பங்களாவில் வசிக்கணும்னு எப்படி ஒரு கோடீஸ்வரர் ஆசைப்படுவார்?
ஏன்னா எல்லாருமே நம்மளை மாதிரி ஆசைப்படணுன்னு ஒரு கோடீஸ்வரர் எப்படி நினைக்கிற நினைக்க முடியும்? அப்படி நினச்சா அதில் என்ன நியாயம் இருக்க முடியும்? ஏன்னா ஒரு கோடீஸ்வரராக ஒரு கோடீஸ்வரர் வந்து எல்லாருமே நம்மளை மாதிரி இந்த உலகத்தில் கோடீஸ்வரராக இருக்கணும்னு ஆசைப்பட்டா அந்த கோடீஸ்வரருடைய அந்த பங்களாவில் வேலை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வேலைக்காரர்கள் எப்படி கிடைப்பாங்க? வே வீட்டு வேலை செய்கிறவர்கள் எப்படி கோடீஸ்வரராக இருக்க முடியும்? இப்போ அப்போது எல்லாருமே நம்மளை மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கணுன்னாலே, எல்லாரும் சமமாக வாழ வேண்டும் என்று நினைக்கணுன்னாலே எளிமையாக வாழ்ந்தால்தான் அது சாத்தியம். எளிமையாக வாழ்கிற வாழ்கிறவர்களுக்கு தான் அது அப்படி ஒரு எண்ணமும் வரும். சொகுசாக வாழ்கிறவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் வரும். எல்லாருமே நம்மளை மாதிரி கோடீஸ்வரராக ஆகிவிட்டால் அப்போ வீட்டு வேலை செய்கிறதுக்கு யார் கிடைப்பா அப்படிங்கிற எண்ணம், வீட்டு வேலை செய்கிறதுக்கு யார் கிடைப்பா அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அப்புறம் வந்து முடி வெட்டுறதுக்கு யார் கிடைப்பா, வீட்டு வேலை செய்வதற்கு, கார் ஓட்டுறதுக்கு, வீட்டில் வந்து காரை கழுவுறதுக்கு, வீட்டை துடைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் ஆள் கிடைக்கும். வீட்டு தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஆள் கிடைக்காம போயிடுவாங்களே. எல்லோரும் கோடீஸ்வரர் ஆகிட்டா எப்படி வீட்டு வேலை செய்கிறதுக்கு வருவாங்க? அப்போது வந்து ஒரு கோடீஸ்வரர் அப்படி நினைக்கவே முடியாது. ஸோ எல்லா ம சமத்துவத்தை விரும்பவே முடியாது. ஒரு கோடீஸ்வரரோ சொகுசான வீடுகளை கட்டி அதில் நிறைய வேலைக்காரங்களை வச்சுட்டு வாழ்கிறாங்களோ அவங்களால ஒரு சமத்துவத்தை விரும்பவே முடியாது. இப்போ சமத்துவத்தை விரும்பணும்னா நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிடக்கூடாது. சமத்துவத்தை விரும்புகிற மனநிலை கண்டிப்பாக தேவை. நம்மளை மாதிரி எல்லோரும் வாழணும் அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, அதுதான் ஒரு தூய்மையான மனநிலை. நாம் மட்டும் நல்லா இருக்கணும், இந்த நாடு நான் மக்க பிற மற்றவங்களாம் நாசமாக போகணும்னு நினைப்பவங்க தான் யாருன்னா, நீ சொகுசான வாழ்க்கை போயிட்டாலே, ஒரு சொகுசான ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டாலே நாம் மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவங்களாம் நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் தான் வரும். கெட்ட கெட்ட குணம் வந்துடும். நீ அப்படி நினைக்கலனாலும் அதுதான் உண்மை. எல்லாருமே ஒன்றை மாதிரி இருக்கவும் முடியாதுல்ல. இப்போ கோடீஸ்வரர் ஆகிட்டார் அப்படின்னா எல்லாருமே எப்படி கோடீஸ்வரர் ஆக முடியும்? அப்போ கோடீஸ்வரர் ஆகிட்டாலே எல்லாருமே நம்மளை மாதிரி இருக்கணுங்கிற அந்த எண்ணமே வராது. கோடீஸ்வரர் ஆகிட்டாலே, நீ பெரிய பணக்காரர் ஆகிட்டாலே, பெரிய நிறைய சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டாலே எல்லாரும் என்ன மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற நினப்பு வரவே வராது. ஏன்னா அது முடியவும் செய்யாதுல்ல. அப்படி ஒரு நினப்பில் உண்மை இல்லைன்னு தானே அர்த்தம். எல்லாருமே வந்து சொகுசான ஒரு பங்களாக்களில் வாழ முடியாதுல்ல. எல்லாருமே கோடீஸ்வரராகவோ லட்சாதிபதியாக ஆக முடியாதுல்ல. அப்படி ஆனாக்கா வந்து பெரிய பங்களாக்கள் எல்லாருமே பெரிய பங்களாக்களில் வசிக்க முடியுமா? இப்போ பெரிய பங்களாக்களில் வசிக்கிற ஒருத்தர் வந்து எல்லாருமே என்ன மாதிரி பெரிய பங்களாக்களில் வசிக்கணும் அப்படின்னு அவர் யோசிக்கவே முடியாது. அப்படி யோசித்தாலும் அதில் உண்மையும் கிடையாது. அப்போ அதை ஒரு பொய்யா நினைக்கிறாரு, நடிக்கிறாருன்னு அர்த்தம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோடீஸ்வரர் நினைக்கிறாரு, சொல்கிறாரு அப்படின்னா அவர் சும்மா நடிக்கிறாரு. சும்மா இப்படி சொன்னால் மக்கள் நம்மளை நல்லவங்கன்னு நினச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நாம் சொல்கிற வார்த்தையில் உண்மை இருக்கணும். இப்போ எல்லோரும் எப்படி கோடீஸ்வரர் ஆக முடியும்? ஏன்னா ஒரு கோடீஸ்வரர் பெரிய பங்களாக்களில் வசிப்பார். அவர் வீட்டில் பத்து பதினஞ்சு வேலைக்காரங்க இருப்பாங்க. அப்போ வே இப்போ எல்லாரும் ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆகணும்னா ஒரு வீட்டில் வந்து பத்து பதினஞ்சு வேலைக்காரர்களை வைத்தே ஆக வேண்டும். எல்லாருமே கோடீஸ்வரர் ஆக வேண்டுமென்றால் பெரிய பங்களாக்களிலும் வசிக்க வேண்டும். எல்லாருமே என்னை போல் பெரிய பங்களாக்களில் வசிக்கணும்னு ஒருத்தர் ஒரு கோடீஸ்வரர் நினைக்கிறாருன்னா அப்போ எல்லாருமே பெரிய பங்களாக்களில் வசித்தால் அந்த வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஆள் வேணும்ல, பத்து பதினஞ்சு வேலைக்காரங்க வேணும்ல. அப்போ பத்து பதினஞ்சு வேலைக்காரங்களை வேலைக்காரங்களை நீ நியமிக்கணும்னா அவங்க எப்படி கோடீஸ்வரராக ஆக முடியும்?
அதனால் சமத்துவத்தை விரும்ப வேண்டும் என்றால் அந்த விரு அப்படி விரும்புகிற உன்னுடைய விருப்பத்தில் உண்மை இருக்க வேண்டும் என்றால் நீ எளிமையாக வாழ வேண்டும். எளிமையாக வாழ்ந்தால்தான் ஒருத்தர் சமத்துவத்தை விரும்புவார். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற அந்த நல்ல மனப்பான்மையை எளிமையான வாழ்க்கையில் தான் வரும். ரொம்ப சொகுசாக வாழ்ந்துட்டு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணமே வராது, மனசு கெட்டு போயிடும். அதனால் ரொம்ப சொகுசாக வாழவே கூடாது. அதே நேரத்தில் நம்ம ரொம்பவும் ரொம்பவும் ஏழ்மையில் நல்லாவே இல்லாமல் அப்படியும் வாழக்கூடாது. குடிசையாக இருந்தாலும் அல்லது எளிமையாக இந்த இயந்திர அறிவியல் உலகில் எளிமையான ஒரு வாழ்க்கை எதுனாக்கா, ஒரு வீடு ஒருத்தருக்கான ஒரு அறை என்பது பத்து அடி அகலம், பத்து அடி நீளம். அப்புறம் ஒரு சமையலறை, ஒரு குளியலறை, ஒரு கழிவறை கழிவறை இதுதான் ஒருத்தருக்கு தேவையானது. இந்த இயந்திர அறிவியல் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம குடிசையில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நான் சொன்ன மாதிரி பத்து அடி அகலம், பத்து அடி நீட்டம், பத்து அடி, இதுதான் வந்து ஒரு ஒரு படுக்கை அறை, அப்புறம் வந்து ஒரு கழிவறை கழிவறை ஒரு குளியலறை, ஒரு சமையலறை. இதுதான் ஒருத்தருக்கு தேவையானது. இப்படி இந்த மாதிரி ஒரு வீட்டில் வசித்தாதான் அவன் மனசு கெட்டு போகாது. இதை விட்டுட்டு பெரிய ஆடம்பரமான மாளிகை, மொசைக்கு டைல்ஸு, பால்கனி, அது இதுன்னு சொல்லி பெரிய பெரிய வீடு, பத்து பதினஞ்சு வேலைக்காரங்க வச்சுட்டா கண்டிப்பாக உன் மனசு சுற்று ஒன்றமா உனக்கு வந்து எல்லோரும் நம்மளை மாதிரி ஆகணுங்கிற எண்ணமே உனக்கு வராது. நாம் மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவங்க வந்து நல்லா இருந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் தான் வரும். அதனால் வந்து ஒரு சமத்துவத்தை விரும்புகிற மனநிலை, பொது உடைமை மனப்பான்மைன்னு சொல்கிறாங்கள்ல, பொது உடைமை அதாவது சமத்துவம் தான் அது. பொது உடைமைன்னு சொல்கிறது கூட தவறு, சமத்துவம் என்று குறிப்பிட வேண்டும் அதை. பொது உடைமைகள் அனைத்தும் பொதுவாக இருப்பதுன்னு அதில் இருக்குது போலுக்கு. நான் படிக்கலை, அதில் அதில் உள்ள வார்த்தைகளும் கடினமாக இருக்குது. அதனால் நான் எனக்கு படிப்பு அது படித்தா புரியவும் இல்லை. பொது உடைமைன்னா உடைமைகள் அனைத்தும் பொதுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு அதில் போட்டிருக்கு போலுக்கு. அது வந்து ஏற்புடையதாக இருக்க முடியாது. நான் அதை படிக்கலை, அதனால் அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சமத்துவம்னா எல்லாருக்கும் எல்லாருடைய தனி தனி உடைமையும் வேணும் உனக்கு, அவ அவரவருக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி விவசாய நிலம், தனித்தனி வீடுகள். ஆனால் இது எல்லாம் ஒரே அளவு இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே அளவு. இதுதான் வந்து சமத்துவம். அப்போ நான் சொல்கிறது வந்து பொது உடைமை கிடையாது, உடைமைகள் அனைத்தும் பொதுவாக இருப்பதல்ல. நான் நினை நான் சொல்வது என்பது உடைமைகளின் அளவு, ஒருவருக்கு கொடுக்கப்படுகிற உடைமையின் அளவு, விவசாய நிலத்தின் அளவு, வீடுகளின் அளவு, அந்த விளைநிலத்தின் அளவு, குடியிருப்புகள் இருக்கின்ற குடி குடியிருப்புகள் அமைகின்ற அந்த நிலத்தின் அளவு, அது ஒரே அளவாக இருக்க வேண்டும். ஒரே அளவாக இருக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு அதிகமாகவும் ஒருத்தருக்கு சின்னதாகவும் இருக்கக்கூடாது. வீடுன்னா அனைவருக்கும் ஒரே அளவு தான் இருக்கணும். அந்த மாதிரி அதில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. விவசாய நிலத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அந்த அதுதான் சமத்துவம். அப்புறம் உரிமைகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. உரிமைகளில் பாரபட்சம் இருக்கக்கூடாது.
அதாவது ஒரு வேலை செய்கிற நேரம் அனைவருக்கும் ஒரே மாதிரியானதாக இருக்க வேண்டும். யாருமே வந்து அதை மீறக்கூடாது. எல்லாருமே யாரும் ஏமாற்றப்படக்கூடாது. ஒரே மாதிரியான வேலை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ படிக்கணுன்னா கண்டிப்பாக எல்லோரும் படித்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவர் ஒரு வயசுக்கு மேலே வந்து வேலை பார்க்கணுமா, அது எல்லாருமே வேலை பார்த்தாகணும். நிறைய பாரு நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க. வீட்டில் பெண்கள்லாம் பாரு வேலைக்கு போகாமல் இருக்காங்க. அப்போ அவர்கள் வந்து ஒரு விதிமுறையை மீறுகிற, வேலை பார்க்கணுங்கிறது நல்ல விஷயம் அப்படின்னா அவங்க வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்படி நிறைய பேர் வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க, வீட்டிலே இருந்துக்கிறாங்க. ஒரு விதிமுறையை மீறுகிறார்கள், நல்ல விஷயத்தை மீறுறாங்கல்ல அவங்க சௌகரியத்துக்கு தான். அப்போ கட்டாயப்படுத்தணும், எல்லோரும் வேலைக்கு போயே ஆகணும்னு கட்டாயப்படுத்தணும். அதுதான் சமத்துவம். இப்படி சமத்துவம் என்பது சமத்துவம் தான் ஒரு சமத்துவம் என்பது தான் சரியான வார்த்தை. பொது உடைமை என்பது சரியான வார்த்தை அல்ல. அல்லது வந்து நான் சமத்துவத்தை வலியுறுத்துகிறேன், அந்த பொது உடைமை என்பது அது வேறு எதையாவது ஒன்றை வலியுறுத்துகிறது என்று நினைக்கிறேன். அதனால தான் அதுக்கு பொது உடைமைன்னு பேர் வச்சுருக்காங்க. உடைமைகள் அனைத்தும் பொதுவாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது என்று நினைக்கிறேன். அதனால் நான் சொல்கிறது வேறு, அது அது என்பது வேறு. அவரவரிடம் ஒரு அவரவருக்கும் தனித்தனியாக விவசாய நிலம் கொடுத்துடணும். எனது வீடு, எனது குடும்பம், எனது விவசாய நிலம் அப்படின்னு நான் எனது என்கிற அந்த உணர்வு அது வந்து அப்போ தான் அவங்கவுங்க அவங்கவுங்க அதை பார்த்துப்போம். உடைமைகள் அனைத்தும் பொதுவாக பார்த்தா அதை யார் பார்த்துக்கிறதுல ச போட்டி வரும். இப்போ நிலம், விவசாய நிலம் அனைவருக்கும் பொதுவானது அப்படின்னா அப்புறம் விளை விளைகின்ற விளைபொருட்களை அனைவரும் பிரிச்சுக்கணும் அப்படின்னா அதை யார் பார்த்துக்கிறது? அந்த விவசாய நிலத்தை நான் இப்போ நான் தான் நிறைய பார்த்துக்கிட்டேன், நீ கம்மியாக தான் பார்த்துக்கிட்ட, இந்த நிறைய நல்ல விளைச்சல் ஏற்பட்டதுக்கே நான் தான் காரணம், நீ வந்து சும்மா ஓப்பி அடித்த, இப்போ மட்டும் அறுவடை பண்ண வர மட்டும் நிறைய ப நிறைய அந்த வெ விளைச்சலின் ப பலனை அள்ளுவதற்கு நீ வந்துட்ட அப்படிங்கிற சண்டை வரும். ஒரு புகழ்ச்சி, புகழ், ஒருத்தர் இகழ்ச்சி, ஒருத்தர் புகழ்ச்சி அப்படிலாம் இல்லாமல் வந்து அவரவருக்குன்னு தனியாக விவசாய நிலத்தை கொடுத்துடணும். உன்னோட இது உனக்காக கொடுக்கப்பட்டது, இது உனக்கு, இது உனக்கு, இது அவருக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டா நீ உழைப்பும், நீ நல்லா உழைச்சா நல்லா சாப்பிட போகிற, மோசமாக உழைச்சா அதோட பலனை நீ தான் அனுபவிக்க போகிற. அதனால் வந்து எல்லோரும் ஒரே விவசாய நிலத்தில் உழைக்க செய்து அதில் உள்ள விளைநிலத்தை விளைபொருளை வந்து எல்லோரும் பகிர்ந்து கொள்வது என்பது சரியான தீர்வு இல்லை. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து உழைக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒருத்தர் கடினமாக உழைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து உழைச்சாலும் பேர் கிடைக்காது. யாரோ ஒருத்தர் வந்து உழைக்காமலே பேரை வாங்கிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அது வந்து சரியானது கிடையாது. அதனால் வந்து எல்லாருக்கும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருங்க, அவங்கவுங்களே பார்த்துப்பாங்க. அவரவரே வந்து ஒருவருக்கு கொடுக்கப்படுகிற விளைநிலத்தில் அவர் உழைத்தால், நல்லா உழைச்சா அவருக்கு நல்ல சாப்பாடு, நல்ல உணவு கிடைக்கும். சோம்பேறியாக இருந்தால் அவருக்கு உணவே கிடைக்காது. அப்போ அவருடைய உழைப்பு உழைப்பு உழை உழைச்சாலும் உழைக்காமல் இருந்தாலும் அதோடைய பலனை அவர் தான் அனுபவிக்க போகிறார். பிறருடைய உழைப்பை யாரும் திருட முடியாது, பிறருடைய புகழை யாரும் திருடி விடக்கூடாது. அப்போ அதுக்கு தான் நம்ம தனித்தனியாக விவசாய நிலம் கொடுக்குறோம்.
அப்போ அவர் வந்து அவரவருக்குன்னு கொடுக்கப்பட்ட விவசாய நிலத்தை அவர் கண்ணும் கருத்துமாக பார்த்துப்பார். ஒரு போட்டி உணர்வு வரும். நம்மளை வந்து நாலு பேர் குறை சொல்லிடக்கூடாது, சோம்பேறின்னு சொல்லிடக்கூடாது, நமக்கு உற்பத்தி குறைஞ்சி போயிடக்கூடாது, நாம் யாருன்னு காமிக்கணும், நல்ல உற்பத்தி செஞ்சு ஒரு போட்டி போடுகிற மனப்பான்மை ஏற்படும். ஒருத்தருடைய உழைப்பை யாரும் திருட முடியாது. ஒருத்தருடைய ஒருத்தருடைய பு ஒருத்தருக்கு சேர வேண்டிய புகழை யாரும் திருட முடியாது. அவரவருக்கு தேவையான உழைப்பு அவரவருக்கு அவரவர் விளைநிலத்தில் அவரவர் உழைக்கிறார்கள், போட்டி போட்டு உழைக்கிறாங்க. அதோடைய பலன் அவருக்கு கிடைக்குது. நல்ல உணவு கிடைச்சா கிடைச்சி நல்ல புகழும் கிடைக்கும். நல்லா உற்பத்தி பண்ணுறாருப்பா, நல்ல அந்த விளைநிலத்தில் உழைச்சி நல்லா உற்பத்தி பண்ணுறாரு அப்படின்னு நல்ல புகழும் கிடைக்கும். அல்லது சரியாகவே உழைக்க மாட்டேங்கிறாரு, அவருக்கு அவர் கம்மியாக தான் உழைக்கிறாரு, அவர் உழைப்புக்கு என்னது கிடைக்கும், அந்த புகழ் உண்மையாகவே கிடைக்கும். அதில் வந்து அவர் விழிப்போடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோரும் வேலை செய்கிறாங்கல்ல ஒரு கம்பெனியில், அலுவலகத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய உழைப்பை இன்னொருத்தர் திருடுறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தருக்கு சேர வேண்டிய புகழ்ச்சியை இன்னொருத்தர் திருடிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஏமாற்றப்படுகிற இந்த உழைப்பு திருடர்கள், அறிவு திருடர்கள்லாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு அதையெல்லாம் தாண்டி தான் ஒருத்தர் வெளியில் தெரிய வர்றாருன்னா உண்மையிலே அவருக்கு சேர வேண்டிய சேர்ந்த புகழ் வந்து உண்மையிலே அது அவருக்கு தானா, வேறொருடைய உழைப்பை திருடினாரா? இன்னொருத்தருடைய கதையை திருடி படம் எடுக்கிறாங்கல்ல, இன்னொருத்தருடைய பாட்டை திருடி கவிதை எழுதுறது, இசையை திருடி ப பாட்டு இசையமைக்கிறது, இந்த மாதிரி வந்து திருட்டுத்தனங்கள் வந்து உழைப்பு திருட்டுங்கிற எல்லா இடத்துலையுமே நடக்குது. யாருக்கோ சேர வேண்டிய புகழ் யாருக்கோ போய் சேர்ந்துடும். அது வந்து எல்லா துறைகளும். அப்போ இந்த மாதிரி உழைப்பு திருடு ஒரு திருட்டு என்பது மனித வாழ்க்கையில் இடம்பெறக்கூடாது. அவரவருக்கு தேவையான உழைப்பின் பலன், அவரவருக்கு தேவையான புகழ் என்பது அதை யாரும் ஏமாற்றி விடக்கூடாது. அறிவு திருட்டு என்பது ஏற்படக்கூடாது. அதற்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்துட்றோம். அதற்கு வேலியெல்லாம் இருக்கும், பக்காவாக வேலியெல்லாம் இருக்கும். அதுக்குள்ளே நீ உனது உ- உழைப்பை மேற்கொண்டு உனக்குரிய நல்ல உழைச்சன்னா, நல்ல உற்பத்தி அதிகமாச்சுன்னா உனக்கு புகழ் கிடைக்கும். இல்லை உற்பத்தி குறைஞ்சது, உழைப்பு குறைஞ்சது, சோம்பேறியாக இருந்தால் உனக்கு இகழ்ச்சி கிடைக்கும். அது யாரும் உன்னுடைய உழைப்பை யாரும் இது என்னுடைய உழைப்புன்னு தட்டி பறிக்க முடியாது. உன்னுடைய உழைப்பை யாருமே த ஏமாற்றி பிடுங்க முடியாது. அந்த மாதிரி உழைப்பை வந்து பிறர் திருடி, உழைப்பின் பலனை பிறர் திருடிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில், அதை கடந்த காலத்தில் வந்து மக்கள் விவசாயம் தான் பார்த்தாங்க. குடும்பம் குடும்பமாக விவசாயம் பார்த்தாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு தோட்டம் இருக்கும். அந்த தோட்டத்தில் பார்த்தா அண்ணன் நல்லா வேலை செய்வார், தம்பி வேலை செய்ய மாட்டார். தம்பி எப்பவும் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, அண்ணனை எப்பவும் பாராட்டிகிட்டே இருப்பாங்க. அப்போ தம்பிக்கு உழைப்பதிலே வெறுப்பு வந்துடும். ஒரு குடும்பத்தில் நிறைய சண்டை வரும். எப்போ பார்த்தாலும் அவனையே புகழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தம்பி கோச்சிப்பார். அப்போது இந்த மாதிரியெல்லாம் நிலமை வரக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் வந்து எப்போ அப்போது வந்து தம்பிக்கு உழைக்கிறதுலே ஆர்வமே இல்லாமல் போயிடும். அப்போது நான் அண்ணன் என்ன சொல்லுவார், நான் உழைச்சதுனால தான் நீங்களாம் சாப்பிட்டுட்ருக்கீங்க, நான் மட்டும் கஷ்டப்படலைன்னா நீங்களாம் சாப்பிட முடியாது. அப்போ இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, ஒரே தோட்டம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு தோட்டம், அதில் எல்லாருமே உழைச்சி பகிர்ந்துப்பாங்க.
அது மாதிரி நடைமுறையில் வந்து யார் இந்த மாதிரி நிறைய அறுவடை செஞ்சதுக்கு இந்த வருடம் நல்லா உற்பத்தி வந்திருக்கு நம்ம தோட்டத்தில், இதுக்கு யார் காரணம்னா நம்ம மூத்த அண்ணன் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாரு, நம்ம நடு அண்ணன் இருக்கார் அவரும் நல்லா உழைச்சாரு, அந்த இவன் சின்ன பையன் இவன் கடைக்குட்டி இவன் ஒரு வேளை சும்மா ஏமாற்றிட்டு ஊர் சுற்றி திரியிறான், அண்ணன் தான் அவங்க அந்த ரெண்டு அண்ணனும் இல்லைன்னா இவங்கெல்லாம் வேலையே பார்க்க முடியும், இவங்கெல்லாம் சாப்பாட்டுக்கு சிங்கி அடிக்கணும், அவங்க தான் இந்த க இந்த இவ்வளோ விளைச்சலுக்கும் காரணம், மாடாக உழைச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த மாதிரி விவசாயத்துக்கு நல்ல உற்பத்தி காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு பேசுவாங்க. அப்போ வந்து உழைப்பதற்கே நம்ம நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அந்த உறவு முறைகளில் விரிசல் ஏற்பட்டுரும். உறவு அண்ணனை பார்த்தா தம்பிக்கு வெறுப்பு வரும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்படி அல்லது தம்பி தான் ரொம்ப புத்திசாலி, செமையாக வேலை பார்க்குறான், இந்த அண்ணங்காரன் இருக்கானே எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்போ அண்ணனுக்கு வந்து கோபமாக வரும், என்னடா தம்பிக்கிட்ட போய் நம்மளை இப்படி அவன் அவமானப்படுத்துகிறாங்களே, இந்த தம்பியால் நமக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தில் உறவில் விரிசல் ஏற்படும், சண்டைகள் வரும். சம்பந்த சந்தர்ப்பம் காத்து சண்டை போடுறதுக்காக சந்தர்ப்பம் காத்து கிடப்பாங்க. அப்போ அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உறவு முறைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக தான் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்தாச்சு. கொடுத்து நீ தனித்தனியாக உழைச்சிக்கோ, உன்னுடைய பலன் உனக்கு, உன்னுடைய பலன் கணவனா கணவனுக்கு தனி ரெண்டு ஏக்கர் நிலம், மனைவியா மனைவிக்கு தனியாக ரெண்டு ஏக்கர் நிலம், பிள்ளைகள் எட்டு வயசுக்கு மேலே குழந்தைகளுக்கு ப பிள்ளைகளுக்கு எட்டு வயசுக்கு மேலே ஆச்சு அவங்களுக்கு தனியாக ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலை நிலம். அப்போ எட்டு வயசுக்கு மேலே ஆச்சுன்னா யாரும் யாரையும் சார்ந்துடாமல் சுதந்திரமாக சுயமரியாதையோடு உழைக்க முடியும், உழைப்பின் பலனை அனுபவிக்க முடியும். பிறருடைய புகழ்ச்சிக்காகவும் பிறருடைய உழைப்புக்கும் யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. பிறருடைய உழைப்புக்காக பிறருடைய புகழுக்காக யாரும் ஆசைப்பட மாட்டாங்க. அவங்கவுங்க உழைப்பு அவங்கவுங்களுடைய புகழ். இதுதான் வந்து சமத்துவம். இதைத்தான் நான் வந்து எனது இதில் நான் வலியுறுத்துகிறேன். அதனால் பொது உடைமை என்பது வேறு, சமத்துவம் என்பது வேறு. நான் பொது உடைமையை கற்பிக்கவில்லை. உடைமைகள் அனைத்தும் தனித்தனியாக இருக்க வேண்டும். ஆனால் அளவு என்பது ஒரே மாதிரியாக இருக்கணும். உடைமைகள் இருக்குல்ல, நிலம், குடியிருப்பதற்கான நிலம், இதெல்லாம் தனித்தனியாக கொடுத்துரு, அவங்கவுங்களுக்குன்னு தனியாக கொடுத்துரு. ஆனால் வந்து நிலம் வந்து அதற்கு பொதுவாக வந்து ஒரு ஒரு ஊர் என்பது அந்த ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமான நிர்வாகிகள் யார்? ஒரு ஊரின் நிர்வாகிகள் யார்? அந்த ஊரின் மக்கள் தான். அந்த ஊரின் மக்கள் அனைவருமே அந்த ஊரை நிர்வகிக்கக்கூடியவர்கள். ஆட்சி செய்யக்கூடியவர்கள் யாருன்னா பெண்கள் தான். ஒரு ஊரை ஆட்சி செய்யக்கூடியவர்கள், நிர்வகிக்கக்கூடியவர்கள் யாருன்னா பெண்கள். அப்போ பெண் ஒரு ஊர் நிர்வாகம் என்பது அந்த ஊரில் உள்ள பெண்கள் பெண்கள் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் ஆண்கள், காவலர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு ஊர் என்பது அந்த ஊருக்கே சொந்தமானது. தனித்தனியாக ஒருத்தர்கிட்ட பிரித்து கொடுத்துட்றோம். ஒரு ஊரை என்ன பண்ணுறோம், அந்த ஊருக்கு தான் சொந்தம். ஊருங்கிறது யார்? ஊரை நிர்வகிக்கக்கூடியவர்கள் அந்த ஊரின் மக்கள் தான். அந்த ஊரில் உள்ள நிர்வாகம் என்ன செய்கிறது, அந்த ஊரில் உள்ள மக்களால் நிர்வகிக்கப்படுகிற அந்த நிர்வாகம் என்ன செய்கிறதுனா, அந்த ஊரை வந்து ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக விவசாய நிலம் உனக்கு இந்தா இந்தான்னு சொல்லி தனித்தனியாக ஒரே அளவு பிரித்து கொடுத்துருது. உன் நிலத்தை நீ பார்த்துக்கோ, உன் நிலத்தை நீ பார்த்துக்கோ, உன் நிலத்தை நீ நல்லா பார்த்துக்கிட்டாலும் சரி, அதை சரியாக பார்த்துக்கலான்னு சரி, அதனால் ஏற்படுற பலனை நீ தான் அனுபவிக்க போகிற. உன் வீட்டை உனக்குன்னு இதான் வீடு, இதை நீ பார்த்துக்கோ, உனக்குன்னு இதான் விவசாய நிலம், இதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு உடைமைகளை தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்றோம்.
நீனே பார்த்துக்கோ. ஏன்னா அதை நிர்வகிக்கணும்ல, பராமரிக்கணும்ல. நான் பார்க்க மாட்டேன் எல்லாத்தையும், எல்லா எல்லா விவசாய நிலம் எல்லாத்தையும் பொதுவாக கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே வந்து விவசாயிக்க விவசாயம் பண்ணணும். எல்லாருமே வந்து ஞாயிற்றுக்கிழமையானா நீ தான், நீங்கள் ரெண்டு நீங்கள் பத்து பேர் விவசாயம் பண்ணுங்கள், திங்கக்கிழமையானா அந்த பத்து பேர் விவசாயம் பண்ணட்டும், அல்லது எல்லாருமே வந்து விவசாயம் பண்ணணும். காலையில் அஞ்சு மணிலேருந்து காலையில் வந்து ஏழு மணிலேருந்து ம ஒரு மதியம் ரெண்டு மணி வரைக்கும் எல்லாருமே விவசாய நிலத்தில் உழைக்கணும். அப்புறம் அதோட நிறைய உணவுகள் வரும்போது அதை பகிர்ந்துக்கணும், பங்கு போட்டுக்கணும் ஊர் மக்கள் எல்லாருமே. அப்படின்லாம் சொன்னால் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, சண்டை தான் வரும். அவங்களுக்கு கூட கொடுத்துட்டீங்க, நல்லதெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சண்டைகள் வரும். அதனால் உடைமைகள் பொதுவாக இருப்பது தப்பு. உடைமைகளை தனித்தனியாக பிரித்து கொடுத்துடணும். அவங்க இது அதாவது எனது எனது குடும்பம், எனது பிள்ளை, எனது மனைவி, எனது கணவன், எனது வீடு, எனது அறை, இந்த சொந்தம் கொண்டாடுகிற மனப்பான்மை இருக்குல்ல, நான் எனது, அதுக்கு உணர்வு, அதுக்கு மதிப்பு கொடுக்கணும். இது எனது குடும்பம், எனது ஊர், எனது தெரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்வு இருக்குல்ல, அந்த உணர்வுக்கு நாம் உருவம் கொடுக்கணும், ஒரு மதிப்பு கொடுக்கணும். அந்த உணர்வு, எனது நிலம், எனது விவசாய, எனது நிலம் இது, எனது விவசாய நிலம், எனது வீடு அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அதனால் அந்த உணர்வு தான் நம்ம நிர்வாகத்தை எளிமைப்படுத்தும். நம்ம பிரித்து கொடுத்துட்றோம், நீ இதை பார்த்துக்கோ, நீ அதை பார்த்துக்கோ, அதை பார்த்துக்கோன்னு தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்றோம். அப்போ அது நிர்வகிக்கிற பொறுப்பு அவரவர்களை சாரும். அவரவருக்கு சொந்தமான உடைமைகளை நிர்வகிக்கிற, பாதுகாக்கிற, பராமரிக்கிற பொறுப்பு அவரவர்களை சாரும். பொதுவாக எல்லா ஒரு ஒரு ஊருக்குன்னு முந்நூறு ஏக்கர் விவசாய நிலம் எல்லாருமே வந்து உழைக்கணும். அப்போ அதோட பலனை பங்கு போட்டுக்கணும் அப்படின்னா அது ச அது வந்து பிரச்சனைகளையும் சண்டைகளையும் உருவாக்கும். அது வந்து மனித உறவு முறைகளில் விரிசலை ஏற்படுத்திவிடும். வேற்றுமைகளை ப வேற்றுமைகளை ஏற்படுத்தி பகையை அதிகரித்துவிடும். ஒற்றுமையே இல்லாமல் போயிடும். தனித்து நிற்கணும், அதே நேரத்தில் ஒற்றுமையாகவும் இருக்கணும். ஒவ்வொருத்தரும் தனித்து நிற்கணும், தனித்து செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் ஒன்றுபட்டும் நிற்கும். ஒற்றுமை என்று வரும்பொழுது ஒன்றுபட்டு கொள்ள வேண்டும், ஆனால் தனித்தனியாக செயல்பட வேண்டும். அதுதான் வந்து சமத்துவம்.